நீ அஜித், இந்த அஜித்துக்கு அறிவு வேணாமா? அஜித் படம் பார்ப்பான்ல, உட்காந்து பார்க்குறான் அப்படிங்கிறப்ப அல்டிமேட் ஸ்டாரு, அந்த ஸ்டார், இந்த ஸ்டார்லாம் போட்டு சர்ரு புர்ருலாம் விட்றாங்களே, ஒரு நன்றிக்காக இளையராஜா பேரை போட்டுறோம்னா என்ன? சரி, படத்துலையாவது நீ போடுறிய, ஒரு நன்றி கார்டு போடுறீங்களா?
விஷயம் அது கூட போடல.
நன்றி இல்லாதவனுங்க சினிமாக்காரர்கள், நன்றி இல்லாதவனுங்கிறது.
ஓகே.
நான் ஏன் அஜித்தை வந்து அவன் அவன் பேசுகிற அளவுக்குன்னா, நீ நன்றி இல்லாத மனிதனாக இருக்கிற அளவுக்கு நீ நடந்துட்டு இருக்க. நீ தானே, உன் தலைமையில் தானே எல்லாமே நடக்குது. நீ ஒரு வார்த்தை சொன்னேன்னா அந்த பேர் வரப்போகுது. இளையராஜா ஐயாவுக்கு ஏன் கோபம் வருது என்னன்னா, டேய் நீ என்னது காப்பி அடி, காப்பி அடி, நான் தப்பே சொல்ல, அப்படியே ஏன்டா போடுற? ஏன் இப்படி சில்லித்தனமாக நடந்துக்கிறாரு அப்படின்னா, ஓ என்னதான் வந்து பிராமண வேஷம் போட்டாலும் அந்த சில்லித்தனமான புத்திகள் வெளியில் வந்துடுது. அவரோட நடவடிக்கையில் பார்த்தா அப்படி தெரியுது. இன்றைக்கி மியூசிக் டைரக்டர்னு இருக்கானுங்கள்ல, ஏஆர் ரகுமான் வரைக்குமே நோட்ஸ் எழுத தெரியாது, கிடையாது. ஏஆர் ரஹ்மானே கிடையாது, ஏஆர் ரஹ்மானே கிடையாது, எழுத மாட்டார், வாசிப்பார் கீபோர்டில்.
யாருமே இல்லை. ஏ ரஹ்மானே எழுத மாட்டார் நோட். ஓகே. ம்
இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர்னு இப்போ அப்கமிங்கில் அப்படின்னு அவனுங்களுக்கு அனிருத்துக்கு பின்னால் அப்படிங்கிற லிஸ்ட்டில் கீபோர்டே வாசிக்க தெரியாதவங்க மியூசிக் டைரக்டர்.
ம் ம்
இளையராஜாவை கழுவி ஊற்றுறது வெளியிலேருந்து ஒருத்தன் வரல, அங்கேயே, ஆமாம், அங்கேயே நடத்திட்டார் அவர்.
அவருடைய சொந்த தம்பியே.
எங்கெல்லாம் இளையராஜா சாங்ஸ் வருதோ அங்கெல்லாம் கைத்தட்டல், மற்ற இடத்துல எல்லாம் ஒன்றுக்கு தட்டவே இல்லை இவனும்.
ம் ஓகே.
அப்போ வெற்றியின் ரகசியம் எங்கே இருக்குது?
ம்
இளையராஜா மூலியமாக தானே இருக்குது. ஜி ராமநாதன் மியூசிக் நம்ம கேட்டிருக்கோமா? வாராய் அப்படிங்கெல்லாம் நம்ம பாட்டு எவனாவது இங்கே இருக்கிறவன் எவனாவது கேட்டிருப்பான்? இப்போ அந்த பாட்டெலாம் என்னாச்சு?
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இளையராஜா இந்த காப்பிரைட் இஷ்யூ அது தொடர்ச்சியாக அந்த இது போயிட்டே இருக்குது. இப்போ குட் பேட் அக்லிக்கும் 5 கோடி ரூபா கேட்டு அவர் இது போட்டிருக்காரு, கோர்ட்லேயே கேஸ் போட்டிருக்காரு. இன்றைக்கி gangai amaran அவர்கள் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறாரு. பணம்லாம் எங்ககிட்ட கொட்டி கிடக்குது, ஆனால் எங்களை கேட்காம எடுக்கிறதால தான் நாங்கள் அந்த மாதிரி கேட்குறோம். நீ சம்பளம் வாங்குற, பல கோடி சம்பளம் வாங்கியும் உன்னோட மியூசிக் எடுபடாமல் எங்களது பயன்படுத்துகிறேன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அவரே அது வாங்குறது தப்புன்ற மாதிரி கூட பேசுனது கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதில் அவர் வந்து என்னென்னா, நான் ரெண்டையுமே பார்த்தேன். அதாவது கிமு கிபி மாதிரி
ம் ஓகே.
அண்ணன்ட்டேருந்து ஃபோன் வந்ததுக்கு முன்னால் ஒரு பேச்சு, அண்ணன்ட்டேருந்து ஃபோன் வந்ததுக்கப்புறம் ஒரு பேச்சு அப்படிங்கிறது மாதிரி ரெண்டு விதமாக பேசியிருக்காரு.
ம்
அதில் என்னென்னா, மங்காத்தா ஆயிரம் தான் இருந்தாலும் வெங்கட் பிரபுக்கு யாருக்கு சான்ஸ் கொடுத்ததுன்னா அஜித் அப்படிங்கிற ஒரு இது.
ம் ம்
அது மாதிரி அடுத்தாப்புல ஒரு சான்ஸ் வர்றதை கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முன்னாள் பேட்டி கொடுத்தது.
ம் ம் ஓகே.
அண்ணனை திட்டி, பையனுக்கு சான்ஸ் வேணுங்கிறதுக்காக அண்ணனே திட்டி காலி பண்ணி, நம்ம நீ எங்கேருந்து காப்பி அடிச்ச, அங்கேருந்து காப்பி அடிக்கலையா, தியாகராஜ முத்துசாமி தியாகராஜ பாகவதர் கீர்த்தனை நம்ம அடிக்கலையா அப்படின்னு எங்கேருந்தெல்லாம் இவங்க இப்போ பயங்கரமாக பகிரங்கமாக அடிச்சு விட்டார்.
ம் ம். இளையராஜா காப்பி அடிச்சதை பட்டியல் போட்டு சொல்கிறாரு.
இனி இது அடிக்கலையா அது அடிக்கலையா அப்படி இப்படின்னு பயங்கரமாக இளையராஜாவை கழுவி ஊத்துறது வெளியிலேருந்து ஒருத்தன் வரல, அங்கேயே, ஆமாம் அங்கேயே நடத்திட்டார் அவர்.
ம் ம். அவருடைய சொந்த தம்பியே. ம் ம்
நடத்தி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் டக்குன்னு அங்கேருந்து ஃபோன் வரும்ல, ஆமாம் என்னடா நீ என்னடா பேசியிருக்க அப்படிங்க.
ம்.
அண்ணா அப்படியாண்ணா அப்படி பேசிவிட்டேண்ணா, ஆமாம் அப்படிங்கிற அந்த மாதிரி, சரி நான் பேச சரி நான் வாபஸ் வாங்கிடுறேண்ணே அப்படின்னு உடனே மறுபேட்டி.
ஓகே.
ஆமாம் நீங்கள் வந்து யாருக்கிட்ட இருந்து நீங்கள் எது எங்கே எங்கே வெற்றி, உங்களுக்கு வெற்றியை எங்களால் நாங்கள் போட்ட பிச்சைடா, எங்கள் பாட்டை நீங்கள் யூஸ் பண்ணலன்னா இந்த படம் ஓடாதுடா.
ம் ம். ஆமாம், அப்படி தான் சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் கை தட்டுறாங்க ரசிகர்கள். எங்கள் மியூசிக்காக ஒரு சில பாட்டே பாடி காமிக்கிறார். இளையராஜாவோட பாட்டு போட்டால் தான் கை தட்டுறாங்க அப்படின்னு.
அதாவது காரணம் என்னன்னா, அதை உண்மைங்கிறது மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
படம் நீங்கள் பார்த்தீங்களா? ஓகே, நான் பார்த்தேன் தேட்டரில்.
ம்
நான் படம் பார்க்குறப்ப எங்கெல்லாம் இளையராஜா சாங்ஸ் வருதோ அங்கெல்லாம் கைத்தட்டல், மற்ற இடத்துல எல்லாம் ஒன்றுக்கு தட்டவே இல்லை இவனும்.
ம். ஓகே.
அப்போ வெற்றியின் ரகசியம் எங்கே இருக்குது?
ம்.
இளையராஜா மூலியமாக தானே இருக்குது. நம்ம பார்த்த பார்வைக்கு நம்ம படமாக தேட்டரில் உட்காந்து பார்க்குறப்ப ஆடியன்ஸ் எங்கே ரியாக்ட் பண்ணுறானோ அதுதானே.
ஏன் அதுதான் அவரும் சொல்கிறாரு. நீ முன்னால் பண்ண முடியாததுனால எங்களதை பயன்படுத்துகிறேன்னு. அதுதான் காரணமாக, இல்லைனா ஒரு கிளாசிக்காக அதை வைக்கிறது வந்து ஒரு புது ட்ரெண்டாக வச்சு பண்ணணுன்ற அந்த நோக்கமா? இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டருக்கு பண்ண தெரியல அப்படின்னு அவர் ஓப்பனாக பேசுகிறாரு.
இல்லைங்க, அவங்க வந்து இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டருக்குன்னா உண்மையிலேயே வந்து ஒரு பக்கத்து வந்து கர்வத்துங்களையும் சொல்லலாம். இளையராஜாவோட கர்வம் அப்படிங்கிறது அது. ஏன்னா இன்றைக்கி மியூசிக் டைரக்டர்னு இருக்கானுங்கள்ல, ஏஆர் ரகுமான் வரைக்குமே நோட்ஸ் எழுத தெரியாது நான் கேள்விப்பட்டது வரைக்கும்.
ம்.
நான் பேசிக்காக மியூசிக்கல் ஸ்டூடெண்ட்டுங்கிறதுனால எனக்கு அந்த சர்க்கிளில் இருக்கிற இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சியாக அந்த சர்க்கிளோட விங்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக எனக்கு இன்ன வரைக்கும் கண்ணு இருக்கிறதுனால இன்ன வரைக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர்னு சொல்லிகிட்டு இருக்கானுங்க இல்லையா, இவனுங்களில் இளையராஜாவுக்கு அடுத்தாப்புல ஒரு மியூசிக்கில் நோட்ஸாக எழுதுகிறவனுங்க, நோட்டில் இது கீபோர்டில் வாசிக்கிறத சொல்ல வரல, நோட்ஸாக எழுதுகிறவனுங்க இல்லை, கிடையாது.
ஓகே. ம் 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 ம்.
ஏஆர் ரஹ்மானே கிடையாது, ஏஆர் ரஹ்மானே கிடையாது, எழுத மாட்டார், வாசிப்பார் கீபோர்டில்.
யாருமே இல்லை. ஏ ரஹ்மானே எழுத மாட்டார் நோட். ஓகே. ம்
அதே மாதிரி தான் யுவன் சங்கர் ராஜாவிலேருந்து அடுத்தது அடுத்ததுன்னு ஜிவி பிரகாஷ்லேருந்து அடுத்தப்பில் இன்னமும் இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற மியூசிக் டேரக்டர்னு இப்போ அப்கமிங்கில் அப்படின்னு அவனுங்களுக்கு அனிருத்துக்கு பின்னால் அப்படிங்கிற லிஸ்ட்டில் கீபோர்டே வாசிக்க தெரியாதவங்க மியூசிக் டைரக்டர்.
ம். என்ன சொல்கிறீங்க? கீபோர்டு கூட வாசிக்க தெரியாமல் எப்படி இசையமைப்பாளராக இருக்க முடியும்?
புரியலங்க.
அப்படி தான் இருக்காங்கன்றீங்க.
அதுதான் நீங்கள் மியூசிக் டைரக்டர்லாம் எங்கேருந்து
இல்லை, அதுதான் இப்போது நிறைய அந்த ஏஐ யூஸ் பண்ணி அவங்களே வந்து ஒரு இது பண்ணுற மாதிரிலாம்.
ம் லிரிக்ஸையும் இந்த மாதிரி வேணுங்கிற கான்செப்டையும் சொல்லிட்டா அதுவே போட்டு அவுட்புட் கொடுத்துரும். சிங்கர் வந்து இந்த சிங்கரை நம்ம பேர் பண்ணோம் அப்படின்னா அதுவும் பேர் பண்ணி அதுவே வாய்ஸ் போட்டு அதுவே கொடுக்குது.
ஓகே.
இந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. இது டெக்னாலஜி வளர்ச்சிங்கிறது ஒரு பக்கெட் இருந்தாலும் பேசிக்காக நாலேஜ் இருக்கணும்ல.
அந்த இசை ஞானமே இல்லாமல்,
இசை ஞானமே இல்லாமல் இசை சூப்பராக போட்டு அதை ஹிட்டு அப்படிங்கிற இடத்துல நம்ம உட்காந்து இன்னைக்கு படம் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோங்கிறதெல்லாம் வந்து ஆச்சரியமாக இருக்குது.
அந்த இடத்துல இப்போது இவங்க இந்த மாதிரி எந்த பயன்படுத்தாத அப்படின்னு கேட்குறது நியாயம்ன்றீங்க.
அவங்க பார்வையில் அது நியாயமுங்க.
ஓகே. இளையராஜா தரப்புலேருந்து அது கேட்குறது தப்பு இல்லைன்றது தான் உங்கள் ஓகே.
இளையராஜா தரப்பில் கேட்குற தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் என்ன இங்கே பிரச்சனைன்னா, ஒரு படத்துக்கு நான் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கான கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டேன்னா அந்த உரிமை முடிஞ்சிருச்சுங்கிற இடம் வந்துடுது. புரியுதுங்களா?
ஆமாம்.
எல்லாரும் இதை தான் பற்றி பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் இந்த கிரியேட்டர் அப்படிங்கிற ரைட்ஸ் அப்படின்னா, இப்போ மஞ்சள் வந்து இந்தியாவுக்கு சொந்தமானது. மஞ்சளோட ரைட்ஸை வந்து நம்ம அமெரிக்காவில் விற்றோம்னா இந்தியாவுக்கு அவன் ஜிஎஸ்டி வரிங்கிறது மாதிரி அவன் ஒரு வரி கட்டி தான் அதை வாங்கணும்.
ம். ம்.
அது மாதிரி ஒரு பொருள் வந்து உங்களால் உருவாக்கப்பட்டாலும் அது எத்தனை பேர்கிட்ட வாங்கி வாங்கி அடுத்தது அடுத்தது போனாலும் அதுக்கான ரைட்ஸ் வந்து நம்மள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு இடம் வந்து கிரியேட்டர் செக்ஷனில், அதாவது ஸ்டோரி விற்கிறாங்க, ஸ்டோரிக்கு, திரைக்கதைக்கு, மியூசிக்கலி கம்போசருக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ரைட்ஸ் வந்து காலத்துக்கும் போயிட்டுருக்கும்.
ஓகே. ம். ம்.
அது ஒன்று இருக்குது. அது அது தெரியாமல் நிறைய பேர் அதை பற்றி இளையராஜாவுக்கு அறிவில்லை அப்படின்லாம் சொல்லி அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது வந்து அப்படி கிடையாது.
ஓகே. ஆஸ் அ கிரியேட்டராக அவருக்கு ரைட்ஸ் இருக்குது.
இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அது இருக்குது.
ஓகே. ம்.
ஆனால் இங்கே என்ன ராயல்ட்டி கொடுக்கணும்.
அவருக்கு ராயல்ட்டி கொடுக்கணும்.
ஆனால் என்ன இங்கே பிரச்சனை என்னென்னா, ஒரு கதை இருக்குது அப்படின்னா முழு கதையை காப்பி அடித்தாதான் அந்த கதைக்கான காசை கொடுக்கணும்.
ஆமாம்.
அந்த கதையில் வந்து 16 சீனை கண்டினியூவாக ஒரு படத்தை பற்றி நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா 16 சீனை கண்டினியூவாக எடுத்தால் தான் அந்த படத்துக்கு இந்த படம் சம்பந்தம்னு உண்டு.
ம். ம்.
16 சீனை கண்டினியூவாக எடுக்காமல் சும்மா ஒரு 4 சீனை மட்டும் நான் வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது மாதிரி படம் எடுத்தேன்னா அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு சம்பந்தம் இல்லை.
ம்.
இதே மாதிரி சாங்ஸ்லேயும் குறிப்பிட்ட சில 30 செகண்டுக்கு மேலே போனால் தான் அந்த அந்த இதற்கு நீங்கள் ரைட்ஸ் வாங்கணும்.
ம். ஆமாம்.
30 செகண்டுக்கு கீழே இருக்குங்கிறப்ப உங்களுக்கு ரைட்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த இதெல்லாம் வச்சுருக்கானுங்க.
ம். ம்.
இது வந்து இதில் எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது கற்பழிப்பை வந்து கற்பழிக்க முயற்சி பண்ணவனுக்கு தண்டனை கிடையாது, கற்பழிச்சவனுக்கு தான் தண்டனை அப்படிங்கிறது மாதிரி இது வந்து இது சட்டமே வந்து அதாவது அதுக்கு அதாவது என்ன 30 செகண்ட் என்ன அப்படின்னு முயற்சி பண்ணவன் அவனுக்கு தண்டனை கிடையாது, முழுசாக இது பண்ணவங்களுக்கு தான் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது.
ஓகே. ம். ஓகே. அந்த மாதிரி கிளிப்பிங்ஸ் எடுக்கிறது கூட தப்பு தான்றீங்க.
கிளிப்பிங்ஸ் எடுக்கிறதே தப்புன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ கிளிப்பிங் எடுத்து போட போகிறானுங்களா?
ம்.
சட்டத்திலே வந்து நீ அடுத்தவன் பொருளை சுத்தமாக எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டம் இருந்ததுன்னா எவனாவது எடுப்பானா?
ம். ம். கிடையாது.
எடுக்க மாட்டான். இது வந்து எப்படின்னா என்ன சொல்கிறது, ஒயின் ஷாப்பில் கோட்டரை வாங்கிட்டு திரும்பினோடனே பைக்கில் குடிச்சு விட்டேன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணுறது மாதிரி தான் இந்த சம்பவம் நடக்கிறதெல்லாம். ஆமாம், இதில் வந்து அவர் சைட்லேயும் நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு முடியாது, இவங்க சைட்லேயும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு முடியாது.
ம் ம்.
ஒரு
இல்லை, அது என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வச்சா பரவாயில்ல, என்கிட்ட கேட்கல அப்படின்றாரு. அதாவது பொதுப்படையாக பார்க்கும்போது எல்லோரும் என்னென்னா, நீங்கள் ஒரு மிகப்பெரிய இசை ஞானி, இசை மேதை, உங்கள் படைப்புகளை இன்னும் அதிகமாக இது பண்ணி ஆர்ப்பரிக்கிறாங்க, விருப்பப்பட்டு அதில் வைக்கிறாங்கனால அது உங்களுக்கு பெருமை தான். ஆனால் ஏன் நீங்கள் சல்லித்தனமாக இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற விமர்சனமும் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஏன் பெருந்தன்மையாக இதை விட்டு கொடுத்து போகக்கூடாது? ராயல்ட்டி கொடுக்கணுன்றதை தாண்டி இங்கே அந்த கான்செப்ட் இல்லைல்ல. ஏன்னா இவர் தேவா வந்து மற்ற இசையமைப்பாளர்கள் எந்த பயன்படுத்திக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க பெருந்தன்மையாக. அந்த கேள்வியை கூட இவர்கிட்ட இளையராஜா கிட்ட கேட்கும்போது அது கோபமாக தவிர்க்கிறாரு.
இல்லை, சில விஷயங்கள் வந்து ஏன் இப்படி சில்லித்தனமாக நடந்துக்கிறாரு அப்படின்னா, ஓ என்னதான் வந்து பிராமண வேஷம் போட்டாலும் அந்த சில்லித்தனமான புத்திகள் வெளியில் வந்துடுதே அப்படிங்கிறது வந்து ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிறது மாதிரிலாம் அவரோட நடவடிக்கையில் பார்த்தா அப்படி தெரியுது.
ம். ப்ரெஸ் மீட்டில் கொஞ்சம் இதுவாக பேசுகிறது, எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கோவப்பட்டு பேசி இன்சல்ட் பண்ணிடுறது, ஸ்டேஜ்லேயே கோவப்பட்டு தான் பேசுகிறாரு.
ஆமாம், எல்லா இடத்துலையுமே அந்த ஆமாம், அதை தான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
ம்
அந்த இது வந்து அவருக்கு பிளட்லேயே இருக்குது, அவர் அறியாமல் வருது.
ம்.
அவர் பிளான் பண்ணி என்னை ஹர்ட் பண்ணணும்லாம் பேசுறது கிடையாது.
ஓகே.
சுற்றி இருக்கிறவனை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசுறதே கிடையாது. அவருக்கு இயல்பாக இருக்குது, இயல்பாக வருது.
அவருடைய இயல்பே அதுதான்.
அவருக்கு எப்படி இசை இயல்பாக வருதுங்கன்னு ஒன்று சொல்கிறாங்க, அதே மாதிரி இதுவும் இயல்பாக இருக்குது. அந்த இயல்பு நிலையிலேருந்து அவரால் மாற முடியல.
அந்த எல்லாரும் முகம் சுழிக்கிற வகையில் பேசுறது.
கண்டிப்பாக. அதாவது என்ன சொல்கிறது, கால் தொட்டு வணங்கும் கடவுளாய் இசைஞானி, இசையில் ஞானியாக இருப்பதால்.
ம்.
ஆனால் என்ன சொல்கிறது, சில நேரங்களில் காக்கா தலையில் எச்சமிட்ட ஒரு இதாக பார்ப்போம்ல, அருவருப்பா, அந்த ரேஞ்சுக்கு தான் நடைமுறைகள் பார்க்குறோம். அதெல்லாம் வந்து நோ டைலாக்ஸ்.
ரோகிணி அவங்க வந்து ஸ்டேஜ்லேயே வந்து எப்போது நீங்கள் உங்கள் காம்பினேஷன் சங்கரையும் இளையராஜாவையும் கேட்கும்போது அது பார்த்துருப்பீங்க, அங்கேயே நீ என்ன எனக்கு வாய்ப்பு இது பண்ணுறியா அப்படின்னு. அதற்கு ரோகிணி அவர்கள் தனிப்பட்ட முறையில் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது, மேடையில் நடந்ததை தாண்டி அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி.
அதாவது
அவங்களும் ஒரு நடிகை, பெரிய நடிகையாக இதுவாக இருக்கும்போது அது பாரபட்சமே இல்லாமல், அதாவது ரிப்போர்ட்டர்ஸ்கிட்டேயும் ரொம்ப இதுவாக பேசுகிறது, மேடையில் ஒரு நடிகர்களையே பெரிய நடிகர்களையே வந்து ரொம்ப சுலபமாக இப்படி பேசிகிட்டு இருக்காரு. அது
அதாவது அதுதாங்க நான் இப்போ திருப்பி திருப்பி வந்து தப்பு வந்து அவர் கிடையாது.
ஓகே, அவரோட இயல்பே அப்படி தான் இருக்குது.
அந்த அந்த அங்கே வந்து அந்த காம்பினேஷன்ஸ் வந்து இதாயிருச்சு.
ம்
இன்னொரு விஷயம் பார்த்தா அவர் நிறையா பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காருலாம் கிடையாது.
ம்
அவர் கொடுத்த வாய்ப்புங்கிறது அவர் இத்தனை வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அவர் சினிமாவில் வந்து கால வச்சிய காலங்கள்னுங்கிறது பார்த்தா 30 வருட காலங்கள் அப்படி ராஜா வாழ்க்கையாக வாழ்ந்திருப்பார். அவரோட சிங்கர்ஸ் உருவாக்கின சிங்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான ஒரு வட்டம் தான். அதே ஏஆர் ரஹ்மான் அப்படி கிடையாது. ஏஆர் ரஹ்மான் காலங்கள் ரொம்ப பெருசு கிடையாது. அவர் கால வச்ச காலங்களவுக்கு கிடையாது, கொஞ்சம் தான். ஆனால் அதுக்குள்ளார ஏகப்பட்ட சிங்கர்ஸை வெளியில் உருவாக்கியிருக்காங்க.
உருவாக்கியிருக்கார். ம்.
ரெண்டாவது
புது ஆட்களுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டார் இவர் இளையராஜா அவர்கள்.
புதுசாக தான் உருவாக்கியிருக்காரு. ஆனால் அவங்க மீறி அடுத்த புதுசுன்னு ஒன்று வராது. அந்த புதுசாக உருவாக்குனதும் ஒரு வட்டத்துக்குள்ளார எங்களை மாதிரி ஒரு அந்த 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 குரூப்குள்ளார தான் அவர் சுற்றிட்டு இருப்பார்.
ம். ஓகே.
அவர் தன்னை வந்து அந்த சமூகத்தை ஆளாவே ஃபீல் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டார். ஆமாம்.
தன்னை பிராமணராகவே.
அதாவது தியாகராஜ பாகவதரோட சாங்ஸ், அந்த மும்மூர்த்திகள், இசை மும்மூர்த்திகளோட சாங்ஸை பாட ஆரம்பித்தோன்னுமே அவங்களோட அந்த நம்மளோட பிறப்பே அது சம்பந்தம் தான் அப்படிங்கிறது மாதிரியான விஷயத்துக்குள்ளார தான் வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே இருந்திருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும்.
ஓகே.
ஆனால் திடீர் திடீர்னு அவர் அறியாமல் அவரோட இயல்பான ஒரு அந்த இது இருக்கு இல்லையா, அங்கே வெளிக்காட்டிடுது.
ஓகே.
அதுதான் பிரச்சனை. ஆமாம், ஆக்சுவலாக வந்து ரொம்ப இயல்பான மனிதனாக அந்த சமூகத்துக்கு கரெக்டாக இருக்கிறதுங்கிறது gangai amaran. gangai amaran தான் சரி. அந்த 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 சமூகத்துக்கு சார்ந்த ஒரு மனிதனாக ட்ராவல் ஆகிறதுல gangai amaran கரெக்டாக இருக்காப்புல. ஆமாம், அதனால் இது சரி தப்புலாம் இதில் பேசினோம்னா, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இளையராஜா வந்து இதுக்கப்புறம் நோட்ஸ் சொல்கிறதுக்கு தமிழ் சினிமாவில் எவனுமே கிடையாது. இளையராஜாவை தவிர ஒரு நோட்ஸ் எழுதுறதுக்கு, மீட்ஸ் நோட்ஸ் எழுதி மியூசிக் டைரக்டராக இருக்கான, எழுதுறதுக்கு கற்றுக்கிட்டு தனியாக எழுதுறவன் நான் நிறையா ஸ்டூடெண்ட் இருந்துட்டு இருப்பான், அவனை பற்றியே பேச வரல.
நோட்ஸு, மியூசிக் நோட்ஸு எழுதுறது. ம்.
ஆஸ் ஃபார் மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு படம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறதுல இளையராஜாங்கிற ஒரு லெஜெண்டுக்கு முன்னால் இவனுங்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற, இளையராஜாவுக்கு அப்புறம் ஆள் இல்லைங்கிற இடத்துல இருக்கிறோம்.
ம். ஓகே.
அதனால் வந்து கண்டிப்பாக என்றைக்குமே ஒரு வணங்கக்கூட மனிதர் தான் இளையராஜா.
ம்.
என்னதான் ஆயிரம் விமர்சனங்கள் அவர் மேலே எவ்வளவு கேவலமாக வச்சாலும் அந்த இசைக்கு நிகராக எல்லாத்தையுமே கடந்து போய் நம்ம என்ன சொல்கிறது, கையெடுத்து கும்பும் கடவுள் ரேஞ்சுக்கு தான் நம்ம.
ஆனால் அவரே காப்பி அடித்தாருன்னு அவங்க தம்பியே சொல்கிறாரு. இருந்தாலுமே அவர் போற்றக்கூடிய நபர் தான்றீங்க.
ஏங்க அதாவது ஆனா அவனா சொல்லி கொடுக்கறது தான். ஏன் நானும் படிச்சிருக்கேன், எல்லாரும் படிச்சிருக்காங்க, வாத்தியார் படித்தது தான் சொல்லி கொடுத்தாரு.
ம்.
புரியுதுங்களா? நானாக ஒன்று உருவாக்கிடல, என்ன இருக்குது அதுதானே இதுங்கிறேன், அதுதானே இயல்பு. நான் வந்து புதுசாக கற்றுக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு யாரையாவது சொல்ல முடியுமா? நான் புதுசாக நான் தான் உருவாக்குனேன், நான் தான் இதுன்னா அது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம்.
ம்.
அவரே சொல்கிறாரு, நான் என்னோடய உருவாக்கம் எல்லாமே இன்ஸ்பயர் பண்ணியிருக்கேன் தான். இளையராஜாவே பல இடங்களில் நான் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கேங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. நான் முழுசாக காப்பி அடிக்கலை. ஒரு டியூனை இன்ஸ்பயர் பண்ணுறதுக்கும் காப்பி அடிக்கிறதுக்கும் என்டையர்லி வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
இளையராஜா பண்ணது எல்லாமே இன்ஸ்பிரேஷன். ஆனால் இப்போ மியூசிக் டைரக்டர் பண்ணுறானுங்களே இவனுங்களாம் காப்பி.
ஓகே.
இப்போ என்ன கோபம் அவங்களுக்கு வருது? அதாவது இளையராஜா ஐயாவுக்கு ஏன் கோபம் வருது என்னன்னா, டேய் நீ என்னது காப்பி அடி, காப்பி அடி, நான் தப்பே சொல்ல, அப்படியே ஏன்டா போடுற? அதாவது இன்ஸ்பயர் பண்ணி காப்பி அடித்து ஒரு மாதிரியா வேற மாதிரி உன்னோட கிரியேஷனே உள்ளார வச்சு நடத்தினேன்னா ஓகே.
ம்.
அப்படியே எடுத்து அப்படியே போட்டுட்டு அப்புறம் அது உனக்கு சொந்தம்னு சொன்னால் அது எனக்கு வலிக்குமா வலிக்காதா?
ஓகே.
ஒன்றும் இல்லை. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 40 வருஷம் போனதுக்கப்புறம் இது யூடியூப்பில் அஜித் படத்தோட சாங்கை பார்க்குறப்ப அது இளையராஜா சாங்கா ஜிவி பிரகாஷ் சாங்கா
அந்த குழப்பம் வந்துடும் கண்டிப்பாக.
வந்துரும்ல.
ஆமாம்.
அதாவது அதுதான்
அவருடைய உழைப்பை அப்போ நேரடியாக எடுத்து திருடுற மாதிரி என்ற ஒரு இது காலப்போக்கில், அதாவது 2K கிட்ஸுக்கு அதுக்கப்புறமா தாண்டி வரவங்களுக்கெல்லாம் தெரியாது.
கண்டிப்பாங்க. இளையராஜா அது தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ நீங்களும் நானும் வந்து என்ன சொல்கிறது, ஜி ராமநாதன் மியூசிக் நம்ம கேட்டிருக்கோமா? வாராய் அப்படிங்கெல்லாம் நம்ம பாட்டுருக்கோம். எவனாவது இங்கே இருக்கிறவன் எவனாவது கேட்டிருப்பான்? இப்போ அந்த பாட்டெலாம் என்னாச்சு? அதெல்லாம் அழிஞ்சு போன கணக்கு.
ம்.
அதோட மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்னா என்ன சொல்கிறது, ஜி ராமநாதன்ங்கிறது மாதிரி நமக்கு இதுவே நான் வந்து எனக்கு வயசாயிட்டதுனால அந்த விஷயம் தெரியுது, அடுத்தாப்புல இருக்கிறது தெரியாது.
ம். ம்.
அதே மாதிரி இளையராஜாவும் மறைஞ்சு போகிற ஒரு சம்பவமாக நடக்கிறப்ப இளையராஜா உருவாக்கி வச்சதை இன்னொருத்தன் அப்படியே போட்டுவிட்டு அதை அவன் உருவாக்குங்கிற இடத்துக்கு போகிறப்ப எவ்வளோ கொடூரமான ஒரு கோபம் வரும். அது அவனுக்கு நடந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
அப்படி அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் இவர் பொங்குறது.
அதில் அதாவது அந்த ஒரு திரைப்படத்தில் அங்கங்கே அதிகமாக வந்து இளையராஜா மியூசிக் இருக்கு. ஆனால் விக்கிபீடியாவில் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு போய் பார்த்தா வேற ஒரு அப்போது ம் விஷயம்
பார்த்தா ஜிவி பிரகாஷ்னு இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கோபம் வருமா வராதா? பேசிக்காக சரி, படத்துலையாவது நீ போடுறிய ஒரு நன்றி கார்டு போடுறீங்களா?
அது கூட போடல.
நன்றி இல்லாதவனுங்க சினிமாக்காரர்கள், நன்றி இல்லாதவனுங்கிறது. நீ அஜித், இந்த அஜித்துக்கு அறிவு வேணாமா? அஜித் படம் பார்ப்பான்ல, உட்காந்து பார்க்குறான் அப்படிங்கிறப்ப உட்காந்து பார்த்ததுக்கப்புறம் ஓகே இந்த படத்தில் இளையராஜா சாங்கை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமே, டைட்டில் கார்டுலேருந்து நம்ம படத்தை அல்டிமேட் ஸ்டாரு அந்த ஸ்டார் இந்த ஸ்டார்லாம் போட்டு சர்ரு புர்ருலாம் விட்றாங்களே, ஒரு நன்றிக்காக இளையராஜா பேரை போட்டுறோம்னா என்ன அப்படின்னா அது ஏதாவது போட்டாங்களா?
இயக்குனரும் யோசிக்கல, நடிகரும் யோசிக்கல, இசையமைப்பாளரும் யோசிக்கல.
எவனுமே யோசிக்கலைங்க, எவனுமே யோசிக்கல. ஒரு நன்றி கூட போடலைன்னா எந்த அளவுக்கு நீங்கள் நன்றி கெட்ட மனிதராக இருக்கீங்க?
ஓகே.
அந்த கோபம் வருமா வராதா? ஒரு மனிதனுக்கு வர்றதுல நியாயமா இல்லையா?
ம்.
ஓகே. அந்த அதாவது ராஜா சார் தரப்புலேருந்து அவங்க வழக்கு போட்டதும் அவங்க பேசுகிறதும் நியாயம்.
வழக்கு போட்டது, வழக்கில் ஜெயிக்கிறது, நான் அந்த விஷயத்தை பற்றியே வரலங்க. நான் 5 கோடி ரூபா வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக பேச வரல.
ம்.
நீங்கள் ஏன்டா நன்றி கெட்ட மனிதர்களாக இருக்கீங்க?
ஓகே.
நான் ஏன் அஜித்தை வந்து அவன் அவன் பேசுகிற அளவுக்குன்னா, நீ நன்றி இல்லாத மனிதனாக இருக்கிற அளவுக்கு நீ நடந்துட்டு இருக்க. நீ தானே உன் தலைமையில் தானே எல்லாமே நடக்குது. நீ ஒரு வார்த்தை சொன்னேன்னா அந்த பேர் வரப்போகுது.
ம்.
நீ ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு நேரடியாக போய் இளையராஜா பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உனக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் எத்தனையோ படத்தில் போட்டு வச்சுருக்கான். அவன்கிட்ட ஃபோன் பண்ணி என் அப்பாக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா அப்படின்னா கிளியர் கட் எல்லாமே, எங்கேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே வரப்போகிறது இல்லையே. இதை போய் ஜிவி பிரகாஷ் தான் நொட்டணும்னு அவசியம் இல்லையே.
ம். இப்போ இதை இளையராஜா வந்து இந்த விஷயத்த கையில் எடுக்கலைன்னா இன்னும் அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இந்த மாதிரி விஷயங்களை. அதிகமாக மியூசிக்கை யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு இதுவும் பண்ணாமல்.
ஆமாங்க. அதாவது இன்னைக்கு என்னன்னா ஒரு விஷயம், இன்னைக்கு எல்லாருமே என்னன்னா அடுத்த வந்த திருடி பேர் வாங்கி அதில் உட்காந்து நம்ம எதையுமே செய்யாமல் சம்பாரிச்சிட்டு போகணுங்கிற மனநிலை தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ம்.
நீங்கள் இன்னைக்கு மியூசிக் டைரக்டர் பண்ணுறானுங்களா, மியூசிக் பண்ணுறதெல்லாம் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா மியூசிக்கை உட்காந்து கம்போஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்களா? கிடையாது. வேறு வேறு படத்தில் இருக்கிற ட்ராக்கை தூக்கி ட்ராக்கை வந்து சில இடத்துல எல்லாம் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அது மாதிரி காசு கொடுத்து வாங்கி போடுறவனுங்க எது மியூசிக் டைரக்டராக, பெரிய மியூசிக் டைரக்டர் இவனுங்கெல்லாம் ட்ராக்கை வாங்கி காசு கொடுத்து வாங்கி போட்டுக்கிறானுங்க.
ஓகே. ம்.
காசு கொடுக்காம எடுத்து எடுத்து போட்டுக்கிறது. ஆமாம், அது படம் ரொம்ப ஹிட் ஆனால் தான் நமக்கே தெரியுது. இல்லாட்டினா அது பாட்டுக்கு தெரியாமல் தான் போயிடுது. நிறையா பேர் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஒரு பெரிய ஹிட்டுங்கிற இடத்துல தான் இதே வந்து என்ன சொல்கிறது, அஜித்தோட ஓடாத படம் ஏதாவது ஒரு படம் ஒன்று சொல்லுங்களேன், அந்த படத்தோட லிஸ்ட்டில் இன்றைக்கி இருந்ததுன்னா, இந்த படம் இருந்ததுன்னா, இந்த படம் இன்றைக்கி வந்து இளையராஜா இதை பற்றி பேசியிருப்பாரா?
ஓகே. பேசுபொருளாக இருக்காது. கண்டிப்பாக கிடையாது.
வெற்றிங்கிறப்ப தான் எல்லாருக்குமே பொங்குது. எனக்கு அவரோட ஃபீல் என்னன்னா, ஏன்டா அந்த வெற்றியில என்ன ஏன்டா சேர்த்துக்கல, என்ன ஏன்டா ஓரமாக ஒதுக்கி விட்டீங்க, நான் தானடா அதுக்கு சொந்தக்காரன், என்னை ஏன்டா அவாய்ட் பண்ணீங்கிறதா அதான் கோபம்.
ஓகே.
அதனால வந்து இது வந்து அதாவது திருடுறவன் திருடிட்டே தான் இருப்பான், திருட்டு கொடுக்குறவன் மறுபடியும் மறுபடியும் புதுசு புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கணும்.
ம்.
அதனால திருடுறவனை திருடாத அப்படின்னு சொல்கிறதும் தப்பு.
ஓகே.
ஏன்னா அது என்ன சொல்கிறது, தண்டனை தான் கிடையாது. இங்கே திருடுறவனுக்கு தண்டனை கிடையாது.
ம்.
ஆமாம், அதாவது இதை தான் 30 நிமிஷம் திருடினா போதுங்கிற, 30 செகண்ட் திருடினா போதுங்கிற இடத்துல இருக்காங்கல்ல.
செகண்ட்.
30 செகண்ட் திருடுனா அது திருட்டு கிடையாது. புரியுதுங்களா எந்த அளவுக்கு?
ம் ம் ம்.
அதாவது நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போயிட்டு நம்மளும் இந்த ஊருக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.